நடிகர் ஜெயம் ரவியும் அவரது காதல் மனைவி ஆர்த்தியும் விவாகரத்து செய்து பிரிய உள்ளதாக சோசியல் மீடியாவில் தகவலும் பரவி வருகிறது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். கோலிவுட் விவாகரத்து என்பது சமீப காலமாகவே அதிக அளவில் அரங்கேறி வருவது. இசையமைப்பாளர் டி இமான் தன்னுடைய மனைவி மோனிகாவை விவாகரத்து செய்து பிரிந்து பின்னர் வேறொரு பெண்ணை இரண்டாவதாக திருமணமும் செய்து கொண்டார். அவரது விவாகரத்து முடிவுக்கு நடிகர் சிவகார்த்திகேயனும் முக்கிய காரணம் என்று கூறப்பட்டது. டி இமானும் சிவகார்த்திகேயன் தனக்கு மன்னிக்க முடியாத துரோகம் செய்துவிட்டதாக பேட்டியளித்து பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தார். இமானை தொடர்ந்து நடிகர் தனுஷ் தன்னுடைய விவாகரத்து முடிவை அறிவித்தார். நடிகர் ரஜினிகாந்தின் மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட தனுஷ் அவருடனான பதினெட்டு ஆண்டு சேர்ந்து வாழ்ந்த பின்னர் தன்னுடைய விவாகரத்து முடிவை அறிவித்து கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இருவரையும் சேர்த்து வைக்க இரு வீட்டாரும் முயன்று பார்த்தனர். ஆனால் அவர்களுடைய முயற்சி தோல்வியில் தான் முடிந்தது. இது தவிர இயக்குனர் பாலாவும் தன்னுடைய மனைவி முத்துமலரை விவாகரத்து செய்து பிரிந்து விட்டார். அண்மையில் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷும் தன்னுடைய காதல் மனைவி சைந்தவியை விவாகரத்து செய்து பிரிவதாக அறிவித்தார். இப்போது கோலிவுட்டில் விவாகரத்து செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் இருக்கும் நிலையில் நேற்று மற்றொரு ஜோடி விவாகரத்து செய்ய முடிவு செய்துள்ளதாக கோலிவுட் வட்டாரத்தில் தகவல் ஒன்றும் கசிந்து காட்டுத்தீ போல பரவியது. அதன்படிதான் அவர்கள் வேறு யாரும் இல்லை, நடிகர் ஜெயம் ரவி ஆர்த்தி ஜோடிதான். காதல் திருமணம் செய்து கொண்ட இந்த ஜோடிக்கு இரண்டு மகன்களும் இருக்கின்றனர். இந்த நிலையில் இவர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாகவும் அதனால் இருவரும் விவாகரத்து கோரி நீதிமன்றத்தை நாடும் பணியில் ஈடுபட்டு உள்ளதாகவும் பேச்சு அடிபட்டது. இதனால் கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பும் நிலவியது. இந்நிலையில்தான் இந்த விவாகரத்து சர்ச்சை குறித்து ஜெயம் ரவி அமைதி காத்து வந்தாலும் அவரது மனைவி ஆர்த்தி தரமான பதிலடியும் கொடுத்திருக்கிறார். அதன்படி ஜெயம் படம் ரிலீஸ் ஆகி இருபத்தி ஒரு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதை குறிப்பிட்டும் விதமாக உருவாக்கப்பட்ட போஸ்டர் ஒன்றை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் காதல் என்னும் வார்த்தை அது வார்த்தை அல்ல வாழ்க்கை என்று கேப்ஷனுடன் இடம்பெற்றுள்ளது. இதன் மூலம் தன்னை பற்றி விவாகரத்து சர்ச்சைக்கு தரமான பதிலடி கொடுத்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.